விடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வைய கம்பல வழிவிடுவே எம்பிரான் சிவனை சுமப்பவனே எல்லா நலனும் தருபவனே ஏழைகள் வாழ்வில் இருளகல என்றும் அருளை சுரப்பவனே வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வையகம் வளர வழிவிடுவே நீரில் என்றும் குளிப்பவனே நெய்யில் என்றும் மகிழ்பவனே பொய்யில்லாத வாழ்வு தர பொங்கும் கருணை வாரிதியே வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வையகம் வளர வழிவிடுவே உந்தன் கொம்பு இரண்டிடையே பாகன் காட்சி தர தேவர் எல்லாம் அருள் பெற்றார் இனிக்கும் செய்தியப்பாம் வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயரம் வழிவிடு நந்தி வழிவிடுவே வையகம் வளர வழிவிடுவே தேடிய பலனை தந்திடுவாய் தேவர் போற்றும் நந்தி தேவா வாழ்வில் வளமே வந்துயர வழியே காட்டி அமைத்திடுவாய் வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வையகம் வளர வழிவிடுவே நந்தனர் போற்றும் நந்தி தேவானாலும் நாளும் தெரிந்த வல்லவனே எம்பிரருளியம கருள என்றும் துணையாயிருப்பவனே வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வையகம் வளர வழிவிடுவே பிரதோஷம் என்றால் முன்மிமை பெரிதும் வெளியில் தெரிந்திடுமே தேவர்க்கு காட்சி முன்மூலம் தெரிய செய்த பெரியவனே வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே വിടുവേ